வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம மாத்திரைன்னா என்ன, அது ஒவ்வொரு எழுத்துக்கும் எத்தனை மாத்திரை, அது எப்படி நம்ம கணக்கிடுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது மாத்திரை அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, ஒரு எழுத்தை உச்சரிக்கிறதுக்கான கால அளவு தான் மாத்திரை. நம்ம இலக்கணப்படி வந்து ஒரு எழுத்துக்கு இத்தனை இவ்வளோ நேரம் தான் உச்சரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. நம்ம அதை தொடர்ந்து நம்ம உச்சரிக்க முடியாது. அந்த கால அளவை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி அதைப்படி தான் நம்ம உச்சரிக்க முடியும். அதுக்கான கால அளவை வந்து நம்ம எப்படி குறிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண் இமைக்கிற நேரம் ஒரு மாத்திரை. அதாவது கண் இமைக்கிற நேரம் அல்லது கை நொடிக்கிற நேரம். கை நொடிக்கிற நேரம்னா இதுதான் கை நொடிக்கிற நேரம். இந்த நேரத்துக்குள்ள நேரத்து தான் ஒரு மாத்திரை. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் இருக்குது பாருங்க, அதுக்கெல்லாம் ஒரு மாத்திரை. உயிரெழுத்துக்களில் நெடில் எழுத்துக்கள் எல்லாமே ரெண்டு மாத்திரை. இப்போ உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் அப்படின்னா அ, இ, உ, ஏ, ஓ எல்லாத்துக்குமே ஒரு மாத்திரை. அதே நேரத்தில் நெடில் எழுத்துக்கள், அதாவது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இதுக்கெல்லாமே ரெண்டு மாத்திரை. அதாவது அதனுடைய அர்த்தம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஒரு கண் இமைக்கும் நேரத்துக்குள்ள குறில் எழுத்துக்கள் எல்லாத்தையும் நீங்கள் சொல்லணும். அ, இ, உ, ஏ, ஓ இது எல்லாமே ஒரு மாத்திரை. அதாவது ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் நீங்கள் அந்த வார்த்தையை எழுத்தை சொல்லி முடிக்கணும். அதே நேரத்தில் ரெண்டு மாத்திரைனா அந்த ரெண்டு தடவை கண் இமைக்கும் நேரம் அல்லது ரெண்டு தடவை கை நொடிக்கும் நேரம் வந்து அந்த எழுத்து சொல்லி முடிக்கணும். ஆ, இ அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? மெய்யெழுத்துக்கள் எல்லாத்துக்குமே அரை மாத்திரை. அதாவது இக்குல இருந்து இன் வரைக்கும் நம்ம பயன்படுத்துற மாத்திரை வந்து அரை மாத்திரை தான். அப்போ வந்து என்னன்னா, இந்த கண் இமைக்க நேரத்தில் பாதி நேரத்தில் அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கணும், அல்லது கை நொடிக்கும் நேரத்தில் பாதி நேரத்தில் நம்ம சொல்லி முடிக்கணும். அதாவது இக், இன் அந்த மாதிரி நம்ம சொல்லணும். அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் இருக்கு பாருங்க. இந்த குறிலோட குறில் மெய்ய உயிரெழுத்தோட சேர்ந்து வர மெய்யெழுத்தும் சேர்ந்து வர்றப்ப வர்ற உயிர்மெய் எழுத்து இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு மாத்திரை தான். உதாரணத்துக்கு இக் கூட்டல் ஆ க அப்படின்னு வந்துன்னா அதோட வந்து அளவு வந்து ஒரு மாத்திரை. அதே நேரத்தில் இக் கூட்டல் ஆ கா அப்படின்னு வந்தால் இரண்டு மாத்திரை. அதாவது இந்த நெடில் எழுத்தோட மாத்திரை அளவு தான் நம்ம இங்கே பயன்படுத்தணும். அதே மாதிரி தான் எல்லா உயிர் உயிர்மெய் எழுத்துக்களுக்குமே, நீங்கள் எந்த உயிர்மெய் எழுத்துக்களுக்குமே இப்படி தான் நீங்கள் கணக்கீடு பண்ணணும். சரிங்களா? அதாவது இந்த உயிரெழுத்துக்களோட இந்த மெய்யெழுத்துக்கள் எந்த மெய்யெழுத்து சேர்ந்து வந்தாலும் அதோட மாத்திரை அளவீடு ஒன்று. இந்த மெய்யெழுத்து உயிர் எழுத்துக்கள் இருக்கு பாருங்க, நெடில் உயிரெழுத்துக்கள். இந்த நெடில் உயிரெழுத்துக்களோட எந்த மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெய் எழுத்து வந்தாலுமே அதுக்கு வந்து இரண்டு மாத்திரைகள்.
ஆயுத எழுத்துக்கு வந்து அரை மாத்திரை தான் நம்ம சொல்லணும். அ அப்படிங்கிறப்ப அதோட மாத்திரை அளவு அரை மாத்திரை தான். சரிங்களா? நம்ம இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து இந்த மாத்திரை அளவை நம்ம பயன்படுத்தி நம்ம இப்போ வார்த்தைகளை வந்து உச்சரிக்கணும், எழுத்துக்களை வந்து நம்ம உச்சரிக்கணும். சரிங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சா உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.